ஆளுநரை கண்டித்து ஆளுங்கட்சி போராட்டத்திற்கு ஒரே நாளில் போலீசார் அனுமதி கொடுத்தது எப்படி என வழக்கறிஞர் கே பாலு முறையீடு செய்திருக்கிறார். முறையீட்டை ஏற்ற நீதிபதி மனு தாக்கல் செய்தால் நாளை விசாரிக்க ஒப்புதல் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநரை கண்டித்து ஆளுங்கட்சி போராட்டத்திற்கு ஒரே நாளில் போலீசார் அனுமதி கொடுத்தது எப்படி என வழக்கறிஞர் கே பாலு முறையீடு செய்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அமர்வில் வழக்கறிஞர் பாலு முறையீடு செய்திருக்கிறார்.
திமுகவுடைய அராஜக அரசாங்கத்தை ஒட்டுமொத்த பேருமே புரிஞ்சுக்கணும். அதாவது பாமக பாதிக்கப்பட்ட மாணவியோடைய விஷயத்துக்காக வள்ளுவர் கோட்டத்தில் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்து போய் என்ன ஏதுன்னு கேட்க போகும் பொழுது அவர்களை கைது செய்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை காவல்துறை பண்ணுச்சு. அப்போது கேட்கப்படும் பொழுது நீங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே வந்து காவல்துறை கிட்ட சொல்லணும். காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கறதும் மறுக்கிறதும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொன்ன சட்டத்தின் வாயிலாக சொன்ன காவல்துறை நேற்று ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலேருந்து வெளியே போனதுனால அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை அறிவித்த வெறும் வந்து ஒரு நாள் கூட ஆகலை. அந்த ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி காவல்துறை கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த பாமக தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வக்கீல் பாலு அவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி கண்டிக்கவே கிடையாது. ஆனால் பாமக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் அந்த விஷயத்தை மட்டும்தான் வந்து மனசில் வச்சு தான் இதற்கான முன்னெடுப்புகளை கையில் எடுத்திருக்காங்க. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்து தீர்ப்பு வரும். தீர்ப்பு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இதை அனைவருமே புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இவங்க நினைச்சா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணலாம். ஆனால் மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே பண்ணக்கூடாது. இவங்க பண்ணுற களவாணித்தனத்தை, இவங்க பண்ணுற வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனத்தை, இவர்கள் செய்யும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டூழியங்களை, இவர்கள் செய்யும் வந்து பார்த்தீங்கன்னா கொடூரங்களை, இப்படியாப்பட்ட எந்த பிரச்சனை தமிழகத்துக்குள்ளே இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது எது நடந்தாலும் சரி யாருமே வாயை திறந்து கேட்டக்கூடாது. ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை ஒன்றாலையும் செய்வாங்க. எப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கமாக இங்கே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி செய்கிற ஒரு அரசாங்கமாக திமுக இருக்குது. மிக மிக கேவலம், மிக மிக கேவலம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஐந்து நாட்களுக்கு முன் விண்ணப்பிக்கவில்லை என பாமகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி வழக்கறிஞர் பாலு முறையீடு செய்திருக்கிறார்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.